ஹலோ மக்களே, இந்திய அணி விளையாடக்கூடிய எல்லா மேட்ச்லையும் அவங்க தான் ஜெயிக்கணும்னு நாம் நினைப்போம். அந்த மாதிரி அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல களமிறங்கக்கூடிய வீரர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். அப்படி பர்ஃபார்ம் பண்ணாதான் இந்திய அணியால் ஜெயிக்க முடியும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஓப்பனிங் பேட்டர்ஸாக இந்த வீரர்கள் தான் களமிறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யார், யாரை பற்றி சொன்னார்னு நாம் இப்போ பார்க்கலாம். போன வருஷம் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய cricket டீம் ஜெயிச்சாங்க. அதனால் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சாம்பியன் பட்டத்தை ரெண்டாவது தடவையாக ஜெயிச்சு இந்திய டீம் அசத்தியிருக்காங்க. அந்த வகையில் இப்போ நடப்பு சாம்பியனாக இருக்கக்கூடிய இந்திய அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த மண்ணில் நடக்க போகிற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்க போகிறாங்க. இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் suryakumar yadav தலைமையிலான இந்திய அணி தான் விளையாட போகிறாங்க. இந்த தொடர்லையும் இந்திய அணி ஜெயிச்சு சாம்பியன் பட்டத்தை தக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்குது. அதுக்கு முன்னோட்டமாக இப்போ இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க போகிறாங்க. இந்த நிலையில இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியோட துவக்க வீரர்களா சஞ்சு சாம்சன், subhman gill, அபிஷேக் சர்மா இவங்க மூணு பேரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியோட துவக்க வீரர்களாக யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியோடைய முன்னாள் வீரரான சுரேஷ் RAINA தன்னோட கணிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த வகையில் இந்திய அணியில இப்போ ஏகப்பட்ட வீரர்கள் துவக்க வீரர்களுக்கான இடத்துல வரிசை கட்டிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த பட்டியலில் நிச்சயமா யசஸ்வி jaiswal இருப்பார். அதே மாதிரி துவக்க வீரர்களுக்கான போட்டியில பிரான்ஸ் ஆர்யா, அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், kl rahul, Ruturaj Gaikwad அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் யசஸ்வி jaiswal, பிரியான்ஸ் ஆர்யா, அபிஷேக் சர்மா இந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரோட ஓப்பனிங் பேட்டர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் RAINA சொல்லியிருக்காரு. இந்த மூன்று வீரர்களில் எந்த ரெண்டு வீரர்கள் பிளேயிங் லெவனில் இடம் பிடிச்சாலும் அதிரடியான துவக்கத்தை கொடுக்க முடியும். அதே வேளையில subhman gill அந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அணியோடைய துணை கேப்டனாகவும் இருக்கலாம் அப்படின்னு RAINA சொல்லியிருக்காரு. ஏற்கனவே india t twenty அணியில துவக்க வீரர்களுக்கான இடத்துல பலத்த போட்டி நடந்துட்டு இருக்க நிலையில மேலும் ரெண்டு பேருக்கு போட்டிக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. தொடக்க வீரர்களாக களமிறங்கினா அவங்களுக்கு பொறுப்பு அதிகமாயிரும். ஏன்னா இந்திய அணி ஜெயிக்கிறது அவங்க கையில தான் இருக்கு. பவர் பிளேல இவங்க எடுக்கிற ஸ்கோர் தான் அணியோட வெற்றியை தீர்மானிக்கும். ஆரம்பத்தில் அதிரடியாக விளையாடக்கூடியவர் தான் அணிக்கு தேவை. அந்த வகையில் சுரேஷ் RAINA சொன்ன மாதிரி இளம் வீரர்களை களமிறக்குனா அவங்க நல்ல ஸ்கோர் கொடுப்பாங்க. அதனால் இந்திய அணி கப்படிக்க வசதியாக இருக்கும். இந்த யோசனையை பிசிசிஐ பரிசீலனை பண்ணாங்கன்னா அது இந்திய அணிக்கு உதவியாக இருக்கும். நன்றி.